மன்னார் பெண்கள் அபிவிருத்தி நிறுவனத்தின் ஏற்பாட்டில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பங்கேற்க உள்ள புதிய பெண் அரசியல்வாதிகளுக்கு புதிய சட்டங்கள் தொடர்பில் விளக்கமளிக்கும் விழிப்புணர்வு கருத்தரங்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை 9/3/2025 மட்டக்களப்பு அமெரிக்க மிஷன் மண்டபத்தில் இடம்பெற்றது. மன்னார் பெண்கள் அபிவிருத்தி நிறுவன நிகழ்ச்சி திட்ட இணைப்பாளர் மகாலட்சுமி தலைமையில் நடைபெற்ற இக்கருத்தரங்கில் மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் எஸ். அச்சுதன் வளவாளராக கலந்து கொண்டு பெண்களின் பங்கு பற்றுதலை அதிகரிப்பதற்கான நடைமுறை சட்டங்கள் தொடர்பாக விளக்கமளித்தார். இக்கருத்தரங்கில் மாவட்ட உதவி தேர்தல்கள் ஆணையாளர் எஸ். சுபியான், மன்னார் பெண்கள் அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்ட உறுப்பினர் சியாமினி மற்றும் பெண் அரசியல் பங்கு பற்றுநர்கள், ஊடகவியலாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
எப்படி போட மாட்டேன்? எங்க பெற்றுக் கொள்றது? தேர்தல் சார்ந்து தேர்தல் ஆணைக்குழுவினால் கடந்த 28ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமான அறிவித்தலில் இலங்கையில் காணப்படுகிற தேர்தல், அதாவது வேட்புமனு கோரப்பட்ட எத்தனை சபை? ஆ? கல்முனைக்கு மட்டும் தான் இப்போ இல்லை. அதை விட தெஹியத்தகண்டிய, மன்னார், பூநகரி, அதுக்கு நாளைக்கு கோல் பண்ணுறோம். சரிதானே? அந்த மூன்றையும் சேர்த்தா 339 சபைகளுக்கு தேர்தல் நடக்க போகுது. இலங்கையில் எத்தனை சபைகள் இருக்கு? 341. சரிதானே? அப்போ 339 கல்முனை ஒன்று சேர்த்தா 40. மற்ற ஒன்று எங்க? ஆ? ஒன்றை காணல. எங்கே அது? ஒன்று தனியாக எலெக்ஷன் நடக்குது. LPT election. அவர் தனியாக இருப்பாரு. சரிதானே? இப்படிதான்.
நாங்கள் நம்புகிறோம். எங்கள் மாவட்டத்தில் 12 உள்ளூராட்சி மன்றங்கள் இருக்குது. மட்டக்களப்பு மாநகர சபையும் காத்தான்குடி ஏறாவூர் நகர சபை, ஏனைய ஒன்பது பிரதேச சபைகள். இதற்கான வேட்பு மனு மட்டக்களப்பு பழைய மாவட்ட செயலகத்தில் 17ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி 12 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும். உங்களோட நாமினேஷனை நீங்கள் 20ஆம் தேதி கடைசி டைம் மட்டும் வச்சிருக்காம ஏர்லியாகவே கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அது ஒரு சௌகரியமாக இருக்கும். அதே நேரம் நீங்கள் கட்டுப்பணம் செலுத்துகின்றதுக்கான பணிகள் எங்களோட அலுவலகத்தில் தற்போது இடம்பெற்று வருது. இதுவரைக்கும் மூன்று சபைகளுக்கு கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருக்கிறது சுயேட்சை குழுக்கள் சார்பாக. அவ்வாறு கட்டுப்பணம் செலுத்தப்படுகின்ற போது உங்களுக்கு வேட்புமனு நீங்கள் எவ்வாறு தாக்கல் செய்ய வேண்டும். அதனோடு தொடர்புடைய ஆவணங்கள் எல்லாம் நாங்கள் அந்த இடத்திலேயே தாரோம். நீங்கள் உரிய நேரத்துக்கு தான் செய்ய வேண்டும். அதே மாதிரி இந்த தேர்தல் செலவின மதிப்பீடுகள் சட்டத்தை நீங்கள் சரியான முறையில் பின்பற்ற வேண்டும். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு எதிராக வழக்கு தொடுக்க வேண்டி வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய மாவட்டத்தில் 60 பேருக்கு எதிராக ஒரு வழக்கு தொடரப்பட்டது. இப்போ அந்த அந்த வேலைப்பளுக்களை நீங்கள் தவிர்த்து கொண்டு இதுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டு இதில் கலந்து கொண்ட சகலருக்கும் நன்றியை தெரிவித்துக்.